Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இருங்க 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 இருங்க, எங்கேயோ ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது இல்லைங்க, கேட்டுச்சு. ஒரு விஷயம் பாருங்க, ஊருக்குள்ள நடந்த பிறகு, அதுவும் பாருங்க இதை போன்ற மிக முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்த பிறகு அது குறித்து விமர்சனம் செய்வதோ அல்லது அது குறித்து பேசுவதோ பெருமை தட்டி கொள்வதோ என்பது வேறு. ஆனால் இந்த மாதிரி ஒண்ணு நடக்க போகுது, இதை போல நடக்க போகுதுன்ட்டு ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்பாக கணித்து சொல்வது என்பது வேறு. அதை ஞானம்னு சொல்லிக்கலாம், ஞானத்தின் வழியாக கணித்த கணிப்புன்னு சொல்லிக்கலாம், ஜோசியம்னு சொல்லிக்கலாம், ஆருடம்னு சொல்லிக்கலாம், இன்ட்யூஷன் கூட சொல்லிக்கலாம். இப்படி எந்த வகையில சொன்னாலும் பாருங்க, மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த உள்ளுணர்வு இதை போல நடக்க போகுதுன்ட்டு உணர்த்தும். சரி இருக்கட்டுமேங்க, என்ன இப்போ இப்போ என்ன உணர்த்தி இருக்கு அதுதான் நம்ம இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக மிக முக்கியமான ஒரு வழக்குல வந்த தீர்ப்பு, அதிமுக கட்சி இரட்டை இலை வழக்கில் தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை இல்லை, இபிஎஸ் மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரட்டை இலை சம்பந்தமான வழக்கில் கொடுத்திருக்கும் தீர்ப்பு. சரி, என்ன வழக்கு? இந்த வழக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டதுங்க? அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம், இந்த வருஷத்தையும் மாசத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி தேவைப்படும். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சூரியமூர்த்தி மனு மீது தேர்தல் ஆணையம் நான்கு வாரங்களில் முடிவெடுக்க உத்தரவு போடுறாங்க. மேலும் இதே இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக தொடரப்பட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம் வழக்கு, எடப்பாடி பழனிசாமி வழக்கு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து பாருங்க, நான்கு வாரத்திற்குள் தேர்தல் ஆணையம் விசாரித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுறாங்க. உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவின் பேரில் இரட்டை இலை வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணை தேர்தல் ஆணையத்துல நடந்து கொண்டிருந்தது. இரட்டை இலை சின்னம் சம்பந்தப்பட்ட விசாரணை தேர்தல் ஆணையத்தில் நடந்துகிட்டே இருக்கும்போது இன்னொரு மனு ஒண்ணு தேர்தல் ஆணையத்துக்கு வருகிறது. யார் அந்த மனு கொடுக்குறாங்க? அந்த மனுல என்ன கொடுக்குறாங்க? ஓ பன்னீர்செல்வத்தோட மகனும் முன்னாள் எம்பியுமான ஓ பி ரவீந்திரநாத் என்பவர், அதே மாதிரி முன்னாள் அதிமுக எம்பியுமான கே சி பழனிசாமி என்பவர், அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியோட தேர்வு அங்கீகரிக்கப்படக்கூடாது என்று இவங்க ரெண்டு பேரும் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்த அந்த மனுல பாருங்க சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தில் இவர்கள் இருவரும் கொடுத்த இந்த மனுவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. அதிமுக உள்கட்சி விவகாரத்துல தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது, இவர்கள் இருவரும் அளித்த அந்த மனு மீதான விசாரணை தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி தொடுத்த அந்த வழக்குல நீதிமன்றம் தடை உத்தரவு கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் இதை போன்ற மனுக்கள் மீதான விசாரணையெல்லாம் நடத்தக்கூடாது என்று. ஏனென்றால் இந்த இரட்டை இலை சம்பந்தப்பட்ட வழக்கு ஏற்கனவே நீதிமன்றத்தில் நடந்துட்டு நிலுவையில் உள்ளது. நான்கு வாரம் தேர்தல் ஆணையத்துக்கு விசாரிப்பதற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவும் கொடுத்திருக்காங்க. அப்படி நிலுவையில் இருக்கிற இந்த சமயத்தில் இதை போன்ற மனுக்கள் மீதான விசாரணை தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் பாருங்க தடை உத்தரவு போடுறாங்க. இந்த தடையை நீக்க கோரி ஓ பி ரவீந்திரநாத் மற்றும் புகழேந்தி தனித்தனியே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாங்க. இந்த மனு மீதான விசாரணை ஆர் சுப்பிரமணியன் மற்றும் ஜி அருள்முருகன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு விசாரணைக்கு வருது. இந்த விசாரணை சம்பந்தமாக நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து என்னன்னு சொல்றாங்க, கட்சி விதிகளில் திருத்தம் செய்தது, புதிய தலைமை தேர்வு செய்தது உள்ளிட்ட உள்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட அதிகாரம் இல்லை. உரிமையியல் நீதிமன்றத்துக்கு மட்டுமே இந்த அதிகாரங்கள் உள்ளன. தேர்தல் ஆணைய விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி மனு தாக்கல் செய்துள்ள யாரும் அதிமுகவில் உறுப்பினராக இல்லை. அனைவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டனர். அதிமுகவில் எந்த பிளவும் இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த ஆதரவு அப்படியே தொடர்கிறது. பொதுக்குழு உறுப்பினர்களும் சரி, அறுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களில் அறுபத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகத்தான் இருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிய உள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு சின்னத்தை முடக்கினால் அது கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பை ஏற்படுத்தும். கட்சி தனக்கு சொந்தமானது என யாரும் கூறாத நிலையில் உள்கட்சி விவகாரம் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்பதால் தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை உறுதி செய்ய வேண்டும். நீதிமன்றம் விசாரணையில் இபிஎஸ் தரப்பிலிருந்து எடுத்து வைத்த வாதம் இது. அடுத்து இந்த விசாரணையில தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க, இல்லைங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அனைத்து தரப்பினரின் விளக்கத்தை கேட்கும் வகையில் அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. உள்கட்சி விவகாரம் தொடர்பாக நிலுவையில் உள்ள உரிமையியல் வழக்குகளின் உத்தரவுக்கு தேர்தல் ஆணையம் கட்டுப்படும். மேலும் மிக முக்கியமான இடம், இவர்கள் இருவரும் அளித்திருக்கும் இந்த மனு மீதான விசாரணை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளதா இல்லையா என்பதை குறித்து எங்க தேர்தல் ஆணையம் எந்த முடிவும் எடுக்கவில்லை. அடுத்து பாருங்க, இந்த விசாரணையில மனுதாரர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்லைங்க ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பாருங்க அந்த கட்சி பேர்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு தடை உத்தரவு ஆல்ரெடி இருக்கு. அப்படி கட்சியோட பேரு கொடி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு ஓ பன்னீர்செல்வத்திற்கு தடை இருந்தாலும் தற்போது கட்சி உறுப்பினர்களோட மனநிலைமையே பெரும்பாலானவர்களுக்கு மத்தியில் பாருங்க மாறி இருக்கு. சோ கட்சியோட உறுப்பினர்களின் பெரும்பாலானவர்கள் மனசு தற்போது மாறி உள்ள நிலையில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிகப்படியான ஆதரவு பெருகிருக்கு. அதனால பாருங்க, இது சம்பந்தமான விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க உத்தரவிட வேண்டும் என்று மனுதாரர் தரப்பிலிருந்து எடுத்து வைக்கிறாங்க நீதிமன்றத்தில் இந்த வாதத்தை. இப்படி அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த பின்னர் தான் பாருங்க இந்த வழக்குல நேற்றைய தினம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீக்கிறாங்க. அப்படி தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீக்கும் அந்த இடத்துல சட்டத்திற்கு உட்பட்டு சட்டத்திற்கு உட்பட்டு இந்த இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக என்ன உரிய விசாரணை நடத்த வேண்டுமோ தாராளமாக தேர்தல் ஆணையம் நடத்தலாம் என்கின்ற உத்தரவையும் சேர்த்து கொடுக்குறாங்க. இரட்டை இலை சின்னம் சம்பந்தப்பட்ட வழக்கில் நேற்றைய தினம் நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்புக்கு பிறகுதான் பாருங்க அந்த காட்சியும் அந்த ஓசையும் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. கேட்கிற அந்த சத்தம் யார் காதுலங்க? நம்ம காதெல்லாம் ஒலிக்கல. என்னையா இது எதிர்பார்க்காத தீர்ப்பு ட்விஸ்ட் இதை போல நடந்துச்சுட்டு நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் காதுல பாருங்க இந்த தீர்ப்பு வந்த அந்த நொடி முதல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த இரட்டை இலை சின்னம் சம்பந்தப்பட்ட வழக்கு நடந்த ஆண்டு மாசம் ஞாபகம் வச்சுக்கோங்க சொன்னோம் இல்லைங்களா, டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனா பாருங்க இந்த உள்ளுணர்வு சொல்லுது சொல்லுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, பல மாதங்களுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அப்ப அந்த சமயத்துல பாருங்க ஒரு சில நண்பர்கள், ஏங்க இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, சின்னம் வந்து பாருங்க இப்போதைக்கு இபிஎஸ்க்கு தான் சொந்தம்னு அதிகாரப்பூர்வமாக இருக்கு, அவரை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதனால பாருங்க அதெல்லாம் சும்மாங்க பிம்பிளிப்பி பிலாபிக்காக பேசினுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பதிவு செய்த காணொலியில் வந்த ஆதாரத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு வருடம் கழித்து இதை போன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே இந்த இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக ஓராண்டுக்கு முன்பாகவே நம்ம சொல்லியிருந்தோம், பதிவு பண்ணியிருந்தோம். என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக கட்சி விலகியதற்கு பிறகு அல்ல, அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் கூட்டணி இருக்கும் போதே பாருங்க அதிமுக கட்சிக்கு சொந்தமான இரட்டை இலை சின்னத்தை பறிப்பதற்குண்டான என்னென்ன சதி வேலை பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணாங்க. ஒரு கம்பெனியை அழிக்கணும்னு முடிவு பண்ணா என்னப்பா கட்சிக்கும் கம்பெனிக்கும் கம்பேர் பண்றீங்கன்னு யாரும் நினைக்காதீங்க. உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு கம்பெனியை அழிக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா முதல்ல அந்த கம்பெனிக்கு சொந்தமான பிரபலமான பிராண்டு, அந்த பிராண்டை பாருங்க ஒழிச்சு கட்டிடணும், மக்களுக்கு முன்னிலையில் அந்த பிராண்டை டேமேஜ் பண்ணிடணும். அப்படி அந்த கம்பெனிக்கு சொந்தமான அந்த பிராண்டை டேமேஜ் பண்ணிட்டா அந்த கம்பெனி பாருங்க தன்னாலே அழிஞ்சு போயிடும். கிட்டத்தட்ட அதே மாதிரி வேலை தான் பாருங்க இந்த அதிமுக கட்சிக்கு சொந்தமான இரட்டை இலை சின்னத்துல நடந்துட்டு இருக்கு. அதுவும் பாருங்க தானா நடக்கலங்க, நடத்தின்னு இருக்காங்க. நண்பர்களின் பார்வைக்காகவும் கவனத்திற்காகவும் ஒரு ஆண்டுக்கு முன்பாக பதிவு செய்த காணொலியில் இருந்து ஒரு சிறு குறும்படம். இதெல்லாம் எதுக்காக பண்றோம், யாருக்காக பண்றோம், ஏன் பண்றோம்? எல்லாம் ராமருக்காக தான். சுமார் ஐம்பது அறுபது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் என்றைக்காவது ஒரு நாள் ராமருக்குரிய வீட்டை மீட்டு அவருக்குரிய வீட்டை அவருக்கு சொந்தமாக்கி அவர் சீட்டில் அவரை உட்கார வச்சு அழகு பார்த்திருப்பாங்களா? அவருக்குரிய இடத்தை நாங்க தான் மீட்டு அவருக்கு சொந்தமான வீட்டை அவருக்கே சொந்தமாக்கி அவரை உட்கார வச்ச எங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களா? ராம பக்தர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? இல்ல காங்கிரஸ் கட்சி ஓட்டு போடுவாங்களா? எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதை குறிப்பிட்டு தான் ஓவர் கான்பிடென்ட்டோட சொல்றோம்.
बीजेपी को तीन सौ सत्तर सीट और एनडीए को चार सौ पार।
எந்த நம்பிக்கையின் பேர் நானூறு சீட்டுக்கு மேல வாங்குவோம்னு சொல்றாங்க? ராமர் கோவில் கட்டிட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கையின் பேர்ல பேசுறாங்க. ரெண்டாவது நம்பிக்கை, பல மாநிலங்கள்ல இருக்கிற பெரிய பெரிய கட்சி ரெண்டா மூணா நாலா அஞ்சா உடைச்சி பாதி பாதியா கேக் துண்டுகளாக்கி அந்த கேக் துண்டை எங்க பக்கம் திருப்பி நிற்கிறோம். அப்படி பல பெரிய பெரிய கட்சிகளை பல மாநிலங்கள்ல நாலஞ்சு துண்டா உடைக்கப்பட்ட அந்த துண்டு துண்டு ஓட்டுகள் எல்லாம் எங்க கட்சிக்கு ஓட் பேங்க் வந்து சேரும் இல்லைங்களா? அந்த அளவை வைத்து சொல்றோம், வருகின்ற தேர்தலில் நானூறு சீட்டுக்கு மேல நாங்க வாங்குவோம்னு சொல்லி.
और एनडीए को चार सौ पार।
பல மாநிலங்களில் உள்ள பெரிய பெரிய கட்சிக்குள்ள போய் குட்டையை குழப்பி நாலஞ்சு துண்டுகளாக உடைக்கிற அந்த ஃபார்முலாவை பாருங்க, தமிழ்நாட்டு பக்கம் திருப்பி இருக்காங்க. இப்போதைக்கு அஇஅதிமுகவோட அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளர் யார் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நேற்று முதல் இந்த குட்டையை குழப்புற பார்ட்டி உள்ள புகுந்து குட்டையை எப்படி குழப்பிருக்காங்கன்னா, ஓபிஎஸ்க்கு தான் பாருங்க ரெட்டையில கிடைக்க போகுதான்.
தற்காலிகமாக தற்பொழுது இரட்டை சின்னம் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக வழங்கப்பட்டது. ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக தற்காலிக தீர்ப்பு. உறுதியாக எங்களை தொண்டர்கள் புறம் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார் என்று நாங்கள் உரிமை கோர முடியும். அந்த உரிமையின் அடிப்படையில் நாங்கள் கேட்போம், எங்களுக்கு தான் தருவார்கள்.
உண்மையான அதிமுக யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஓபிஎஸ் அணி பக்கம் தான் பாருங்க எல்லாருமே திரும்ப போறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ரெட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் அணி தான் கிடைக்க போகுதான்.
அதுக்கு வந்து இப்ப கேள்வி கேள்விக்கு இடமில்லை. நாங்கள் தான் ரெட்டலை சின்னத்தில் நிற்போம். அதிமுகவுடைய வரலாறில் முக்கிய பங்கு வைத்திருக்கிறோம் நாங்கள் அனைவரும். அந்த அடிப்படையில் கழகத்தினுடைய சட்ட விதிப்படி இந்திய தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தான் வழங்க வேண்டிய நம்பிக்கை இருக்குது.
ஆனால் தற்போதைய நீதிமன்ற உத்தரவுப்படி இரட்டை இலை சின்னத்திற்கும் ஓபிஎஸ்க்கும் சம்பந்தம் கிடையாது. அதிமுகவோட கரவேஷ்டியை கூட அவர் கட்டுவதற்கு அதிகாரம் கிடையாதுன்ற ஒரு தீர்ப்பு தான் இருக்கு. ஆனாலும் பாருங்க, எந்த ஒரு அதிகாரம் இல்லைன்னாலும் இரட்டை இலை எங்களுக்கு தான் கிடைக்க போகுதுன்னு எந்த ஒரு நம்பிக்கையில சொல்றாரு. அதுவும் பாருங்க, ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணி தான் வெற்றியே பெற போகுதான். காங்கிரஸ் கட்சி மொத்தமா செதஞ்சு போச்சான்.
இந்த தேர்தலை பொறுத்தவரை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் அப்படிங்கிறது கேள்வி. அதை ஆளுகின்ற நிலைக்கு இன்றைக்கு இருப்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஒருவர் மட்டுமே இருக்கு. காங்கிரஸ் பல துண்டுகளாக இருக்கிறது. ரொம்ப கீழ்நிலைக்கு இழிவாக போயிட்டாங்க அவங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சி தான் ஆளுகின்ற நிலைமை இருக்கு மூன்றாம் முறையாக.
இபிஎஸ் ஒரு பக்கம் மோடி அவர்களை குறித்து ஒரு விமர்சனம் பண்ண மாட்டாரு. ஓபிஎஸ் ஒட்டுமொத்தமாகவே பாருங்க, அக்மார்க்கு முதிரை பதிக்கப்பட்ட ஜிங்சக் நான் தான் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் நெத்திலேயே ஓட்டின்னு சுத்துறாரு.
தொடர்ந்து என்டிஏ கூட தானே இருக்கும். எடப்பாடி பழனிசாமி நாங்கள் வெளியே போல இல்லை, அங்கே தானே இருக்கிறோம். அதனால நாங்கள் முழுமையான ஆதரவு எங்களுக்கு அவருக்கு இருக்கிறது. என்டிஏ வெற்றி வாய்ப்பு உறுதியாக இருக்கும். நாங்கள் அதில் ஒரு பங்காக இருப்போம்.
ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு பிரதமர் யார் என்று தீர்மானிக்கக்கூடிய அளவுக்குண்டான அதிகார வெற்றி நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வெற்றியை நோக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல பாருங்க, நானூறுக்கு மேல நாங்க வெற்றி அடைந்து ஒட்டுமொத்தமா நாங்க தான் நாடாளுமன்றத்தில் உட்கார போறோம். எதிர்கட்சிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு சீட்டே இல்லாம போய் அவங்க விசிட்டர்ஸ் கேலரியில உட்கார போறாங்கன்னு நம்ம மோடிஜி அவர்கள் ஓவர் கான்பிடண்டோட கதறின்னு இருக்காரு.
एन डी ए को तो चार सौ पार कर ही के रहेगा।
இப்பவே பாருங்க, ஊருக்குள்ள இருக்கிற இந்த கட்சி,
Parti, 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 particularly B J P.
அந்த கட்சி அதிமுகவை ரெண்டா பிரிச்சு ஹெட்டிங்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க டிவி டிபேட்ல.
தான் நடக்குது. ஏதிமுக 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 அதிமுக இல்ல, எடப்பாடி திமுக, எடப்பாடி திமுக, எடப்பாடி திமுக.
எதன் அடிப்படையில், எந்த நம்பிக்கையின் பேர்ல இப்படிலாம் சொல்றாங்க தெரியுங்களா? இப்போ சேர்ந்திருக்கிற இந்த அணி இருக்கு இல்லைங்களா, அதிமுகவை யார்கிட்ட இருந்து எப்படி நாங்க பறிப்போம் அப்படின்னு ஒரு திட்டத்தெல்லாம் முன்னாடியே பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒருத்தர் பேசின ஒரு வீடியோ ஏதோ அவர் உளற மாதிரி இருக்கும், ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
இப்ப சப்போஸ் எங்களுக்கு இருபது தொகுதி அவங்க தரல அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோம்? எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு இமிடியேட்டா
சின்னத்தை ரத்து பண்ணுவீங்க.
சின்னத்தை ரத்து பண்ணுவோம், ஓபிஎஸ் கூப்பிடுவோம். நீங்க தான் இனிமே ஏடிஎம்கே, நீங்க தான் இனிமே பொதுச் செயலர் இருந்த வழக்கு போற.
அவர் எப்பவும் ரெடியா தான் இருக்காரு.
ஆமா, ரெடியா தான் இருக்காரு, அவர் ஃப்ரீயா தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் சொல்லிட்டாரு, மோடியா எங்களை வெளில அனுப்புற வரையும் நாங்க வந்து பிஜேபி கூட்டணி தான் சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா, அதனால வந்து ரெடியா இருக்காங்க. அதனால ரெண்டு அஜெண்டா வச்சிருக்கோம்.
இருபது சீட்டு கேட்டு பார்ப்பாங்களாம். ஏன்னா இருபது சீட்லையும் ஜெயிச்சிருவாங்க இல்லைங்களா தமிழ்நாட்டில், அதனால இருபது சீட்டு கேட்டு பார்ப்பாங்களாம். கொடுக்காத பட்சத்துல ஓபிஎஸ் தூண்டி விடுவோம்,
இந்த அஜெண்டா ஒத்து வரல எங்களுக்கு அப்படின்னா நாங்க அடுத்து ஓபிஎஸ் முன்னிலைப்படுத்தி அவர் தான் உண்மையான ஏடிஎம்கேன்னு சொல்லி அவருக்கு ஒரு வழக்கு போட சொல்லி அவரை பொதுச் செயலராக எங்க நீதிமன்றத்தின் மூலமாவே அறிவிக்க வச்சு இவங்களை பூரா திருப்பி இங்கே சாச்சு இவர் மூலமா நாங்க முப்பது சீட்டு வாங்குவோம். இப்ப எங்களுக்கு ஓபிஎஸ் வந்து முப்பது சீட்டுங்க, அவங்க ஏடிஎம்கேக்கு ஏழு சீட்டு போதும். அப்ப எவ்வளவு ஆச்சு? முப்பத்தொன்பது சீட்டு ஆச்சா?
எத்தனை சீட்டு வேணாலும் ஜெயிக்கணுமா சார்?
தேர்தல் கமிஷனை வச்சு இரட்டை இலை சின்னத்தை முடக்குவோம், ஒரிஜினல் அதிமுக மொத்தமாகவே ஓபிஎஸ் தான் அப்படின்னு அறிவிப்போம்.
இந்த அஜெண்டா ஒத்து வரல எங்களுக்கு அப்படின்னா நாங்க அடுத்து ஓபிஎஸ் முன்னிலைப்படுத்தி நாங்க என்ன பண்ணுவோம்? எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு இமிடியேட்டா
சின்னத்தை ரத்து பண்ணுவீங்க.
சின்னத்தை ரத்து பண்ணுவோம், சின்னத்தை ரத்து பண்ணுவோம்.
சின்னத்தை ரத்து பண்ணுவீங்க.
அன்னைக்கு சதி திட்டம் தீட்டினாங்க, இதை போல பண்ணுவோம்னு சொல்லி. இப்ப பாருங்க பண்ணினுக்கிறாங்க இல்லைங்களா.
கழகத்தினுடைய சட்ட விதிப்படி இந்திய தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தான் வழங்கும் என்ற நம்பிக்கை இருக்குது.
அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா சார்? காலம் குறுகிய காலம் தான் இருக்கு, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்?
உண்டு உண்டு இருக்கு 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 இருக்கு.
இபிஎஸ் அவர்கள் எங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு இல்லைங்களா. இனிமே பாருங்க, அவர் வீட்டுக்கு நாங்க இடியோ ஐடி ரைடியோ அமிச்சா மொத்தமாகவே நாங்க தான் பண்றோம் அப்படின்ற ஒரு உண்மை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அதிகப்படியா கன்ஃபார்ம் ஆகும். அதனால வேற வழியில நாங்க அவரை பழி வாங்கி எங்க வழிக்கு கூட்டின்னு வருவோம். பல மாநிலங்கள்ல இந்த கட்சியை உடைக்கிற ஃபார்முலாவை நாங்க ஃபாலோ பண்ணி எங்களால முடிஞ்ச அளவுக்கு அதிமுகவை எத்தனை துண்டுகளாக உடைக்க முடியுமோ அத்தனை துண்டுகளாக உடைப்போம். எதிரிக்கு எதிரி நண்பன் போல இபிஎஸ் ஓட எதிரி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் எங்களுக்கு நண்பர்களாக்கி ஒட்டுமொத்தமா அவங்கள ஒரு அணியாக்கி அந்த அணி கூட நாங்க சேர்ந்துருவோம். அப்போ மொத்தமாக எடப்பாடி அவர்கள் தனியால நிற்கும் போது ஐயோ தெரியாம போச்சியப்பா, நானும் பாருங்க உங்க கூடவே வந்துடுறோம், மொத்த அதிமுக ஒன்னா ஒரே குட்டையில ஒன்னா மட்டைங்கள் ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு ரேஞ்சில எங்க கிட்ட வந்துருவாரு. அப்படி ஒரு கதறி அடிச்சு ஓடி வர வரைக்கும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு அதிமுகவை எத்தனை துண்டா நாங்க உடைக்க முடியுமோ அத்தனை துண்டுகளாக உடைக்கிற வேலையை மொத்த மொத்தமா பார்ப்போம். ஒவ்வொரு அணியா கூட்டிட்டு வந்து ஜி கே வாசன் அவர்களை வைத்து நாங்க கடைசி காயை நகர்த்தி பார்த்தோம். எப்படி வரா மாதிரி இருக்காரா பாருங்க, இபிஎஸ் கூப்பிட்டு பாருங்கன்ட்டு. ஆனா பாருங்க அவர் வரா மாதிரி தெரியலன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரை வர வைக்க வேண்டிய வேலையை நாங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்க இப்ப யோசிச்சு பார்க்கணும், என்டிஏ கூட கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக மேல எந்த ஒரு ரைடும் வரல. அப்படி எந்த ஒரு ரைடும் வராத பட்சத்துல இப்ப கூட்டணி விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு ரைடு வந்ததுன்னா அதுவே பாருங்க அவங்க மீது அனுதாபம் வர ஆரம்பிக்கும். அதனால அந்த ஃபார்முலாவை நாங்க இப்போதைக்கு ஃபாலோ பண்ணாம கட்சியை உடைக்கிற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணா வேற வழியே இல்லாம பாருங்க இபிஎஸ் எங்க பக்கம் தான் வந்தாகணும்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசத்துல நடக்க போற சம்பவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இதே போல பண்ண போறாங்க பாருங்கன்ட்டு சொன்ன மாதிரி செஞ்சுட்டாங்க பாத்தீங்களா? ஏதோ ஒரு படத்துல ஒரு நல்ல டைலாக் வரும், ஏன் துரோகம் செய்யற முதல் துரோகியே நீ தான், அப்படி துரோகம் செய்யற துரோகி நீ நியாயம் பேசுறியான்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, இந்த துரோகம் செய்யற இடத்துல யாரு முதல் இடத்துக்கு வராங்கன்ட்டு ரெண்டு பேர்ல இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேர்ல போட்டி வச்சா ரெண்டு பேருமே சமமாகத்தான் இருப்பாங்க. அப்படி நம்பிக்கை துரோகம் செய்யறதுல ரெண்டு பேரும் சமமாக இருக்கிற இவங்களுக்குள்ள பாருங்க, நீ துரோகம் பண்ணன்ட்டு இவரு சொல்றது, நான் பண்ணலையா நீ தான் நம்புறவங்களுக்கு துரோகம் பண்றன்ட்டு அவரு சொல்றது, ரெண்டு பேருமே பாருங்க ஏதாவது ஒரு வகையில ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் துரோகம் பண்ற இவங்க சொல்றாங்க பாருங்க, நம்பினவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க எடப்பாடி பழனிசாமி.
கட்சியை வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதையாக தொண்டரால் வழங்கப்பட்டது. அந்த தொண்டரால் வழங்கப்பட்ட அந்த உரிமையையும் பறித்து விட்டார்கள்.
அதுவும் பாருங்க இருக்கிற எல்லா நேரத்தையும் விட்டுட்டு தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர இந்த சமயத்துல தான் இந்த இரட்டை இலை சின்ன சம்பந்தமான ஞாபகம்லாம் வரும் உங்களுக்கு.
ஆஹ் வீம்பா வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அரும்பாடுபட்டு வளர்த்த ரெண்டு மிகப்பெரிய தலைவர்கள் அரும்பாடு வளர்த்த வளர்த்த கட்சி ஜீரோல போய் நிற்கும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இந்த இயக்கத்தை அம்மா அவர்கள் நூறாண்டு காலம் இந்த இயக்கம் வாழும் என்று என்ன ஆசையில வந்து சொல்லிட்டு போனாங்களோ அதை நிறைவேற்றுறதுதான் இந்த தலைவருடைய கடமை.
இந்த இடத்துல வாரிசு அரசியல்னு சொல்றாங்க இல்லைங்களா? என்னப்பா திமுக சும்பா, எங்க என்னங்க அது காலம் போற போக்குல விலைவாசி ஏறினேங்குது, அந்த அளவுலயே இருந்தா அப்படிங்க சொம்பு அளவுலயே நாள் படம் நாள் படம் சைஸை கொஞ்சம் பெருசாக்குங்க, சொம்புலயே இருக்காதீங்க, அண்டான்னு சொல்லுங்க, திமுக அண்டவா மாறுறீங்கன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. இந்த வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அதிகாரபூர்வமான வாரிசு அதிமுக கட்சிக்கு பாருங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அதிகாரபூர்வமான அவரோட வாரிசு இருந்திருந்தால் அதிமுக கட்சிக்கு இதை போல ஒரு நிலைமை வந்திருக்குமாங்க?
முப்பத்தஞ்சு ஆண்டு ஆண்டு காலமாக தமிழக மக்களை ஆண்ட கட்சி, தமிழக மக்களை ஆண்ட கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு சின்னம், வலிமையான ஒரு சின்னம் இரட்டை இலை இன்னைக்கு தேர்தலை கண்டு பயந்து ஓடுகின்ற ஒரு நிலைமையை இன்னைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் எங்களுடைய நிலைப்பாடு என்பது இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்பது அல்ல.
குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரியோ ஓங்கி அடிச்சு உடைக்கிற செதறு தேங்காய் மாதிரியோ செதறி இருக்குமாங்க. ஒருவேளை அதிமுக கட்சிக்கு அதிகாரபூர்வமான வாரிசு இருந்திருந்தால்,
ஒரு வலிமையானவர்கள் ஒன்று சேர்ந்தால் வலிமை இல்லாதவர்களை வந்து குரல் வலையை நசுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. இவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆனது யாரால்?
கூட்டி கழிச்சு ஒட்டு மொத்தமா போட்டு பாருங்க, நாங்க எந்த கணக்கை குறித்து கணக்கு சொல்றோம் அப்படின்ற ஒரு கணக்கு கணக்கா வரும்ட்டு ஒட்டுமொத்தமா மறுபடியும் எல்லாத்தையும் கூடி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த இந்த உத்தரவின் பேரில் தேர்தல் ஆணையம் நடத்தும் இந்த விசாரணை அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல என்ன மாதிரி நகரம், அதற்கு பிறகு அதிமுக கட்சியுள்ள என்னென்ன மாறுதல்கள் வரும், இந்த இரட்டை இலை சின்னம் யார் கைக்கு போகும் அல்லது யார் கைக்கும் போகாம முடக்கப்படுமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.